மாம்ஸ் மேஜிக்கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். பனைமரங்கள் அதிகமாக இருக்கிற இடம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம். இந்த ஓலை கொழுக்கட்டை அந்த காலத்தில் கருப்பட்டி வச்சு பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி சீனியை வச்சு தான் பண்ண போகிறோம். இது வந்து பொதுவாக திருக்கார்த்திகை அன்னைக்கு தென் தமிழகத்தில் கட்டாயமாக எல்லா வீட்லேயும் இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சர்ச்சு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலுக்காக இந்த ஓலை கொழுக்கட்டை பண்ணுறோம். இதுக்காக ஓலை திருநெல்வேலியிலேருந்து வர வச்சுருக்கோம். இப்போ அதை எடுத்து பிரித்து கட் பண்ண போகிறோம். ஒரே அளவு நீளத்துக்கு எல்லா ஓலையும் ஒன்று போல் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதே மாதிரியே எல்லா ஓலையையும் அளந்து கட் பண்ணிட்டோம். எல்லா ஓலையையும் கொழுக்கட்டையை உள்ளே வைக்கிறதுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணியாச்சு. இந்த கொழுக்கட்டை வச்சதுக்கப்புறம் கட்டுறது இதே மாதிரி நீளமாக சின்னதாக நீள நீளமாக கொழுக்கட்டையை கட்டுறதுக்கும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதே மாதிரி அடுத்ததாக மாவு பசைஞ்சிடலாம். அது என் ஹஸ்பண்ட் தான் பசைஞ்சு தர போகிறாங்க. ஒரு மணி நேரம் அஞ்சு கிலோ அரிசியையும் ஊற வச்சுட்டு வடியை விட்டு அந்த தண்ணி போகிறது வரை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துருக்குறோம். ஒரு கிலோ போல் இருக்கும். அந்த அரிசி மாவை தனியாக எடுத்துகிட்டு மீதி நாலு கிலோ தான் இப்போ பசைய போகிறோம். கொல்லாங்கொட்டை பருப்பை வறுத்து இப்போ சேர்த்துருக்குறோம். இது ஒரு ஒரு கிலோ போல் இருக்கும். அடுத்ததாக சிறுபைத்தம்பருப்பு, இதையும் வறுத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உப்பு, அந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிட்டோம். பேர்த்தம்பளம் ஒரு கிலோ பேர்த்தம்பளத்தை இதேமாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு, கொட்டை நீக்கி இதை தான் வாங்கியிருந்து அதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது தேங்காய், தேங்காயும் திருவி சேர்த்துருக்குது. ரெண்டு தேங்காயை திருவி சேர்த்துருக்குறோம். அடுத்ததாக ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்துருக்குறோம். தண்ணியை சேர்த்து இப்போ பிசைய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஒன்றரை கிலோ சீனி சேர்த்துக்கலாம்.
அஞ்சு கிலோ மாவுக்கு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ சீனி சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒன்றரை கிலோ தான் சேர்த்துருக்கோம். சீனி கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் இந்த இதில் வாசனைக்காக ஏலக்காயும் போட்டு மிக்சியில் அரைச்சி அதையும் இப்போ சேர்த்துருக்குறோம். ஏலக்காவை தட்டி போட்டோன்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது நம்ம வாயில் கடிபடும். அதனால் சீனியில் ஏலக்காயை சேர்த்து இதே மாதிரி அரைச்சி போட்டுக்கிட்டோன்னா நம்ம வாயில் கடிபடாது. ஏலக்காயோட வாசனையும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கிறிஸ்மஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். கிறிஸ்மஸ் பழம் அரை கிலோ சேர்த்துருக்குறோம். தண்ணி கொஞ்சம் அதிகமான மாதிரி தெரியுது. அதனால் கொஞ்சம் மாவு ஏற்கனவே ஒரு கிலோ மாவு தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். மாவை சரியான பதத்துக்கு கொண்டு வர்றதுக்காக அதை சேர்த்துருக்குறோம். இப்போது மாவில் இன்னும் தண்ணி அதிகமாக தான் இருக்குது. அதனால் திரும்பவுமா எடுத்து வச்ச மாவை சேர்த்துருக்கோம். அவ்வளவுதான், மாவை நல்லா பசைஞ்சாச்சு. நம்மளாலெல்லாம் இந்த அஞ்சு கிலோ மாவை பசைய முடியாது. என் ஹஸ்பண்ட் இருந்தோடனே ஈஸியாக நாங்கள் பசைஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்ததாக அவங்க ப்ரேயர் பண்ணி அந்த மாவை கொழுக்கட்டை ஓலைக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க.
Amen, amen. Thank you, thank you, thank you.
எல்லாரும் இப்போ ஃபாஸ்ட்டாக ஓலைக்குள்ளே கொழுக்கட்டை மாவை வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல ஓலையில் ஒரு கை உருண்டை பிடிச்சி கொழுக்கட்டை மாவை வச்சுட்டு அப்படி நல்லா அமுத்தி விடணும். அதுக்கப்புறமா இன்னொரு வே ஓலையை எடுத்து அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம கட்டுறதுக்காக ஓலையை கயிறு மாதிரி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வச்சு ரெண்டு பக்கமுமா கட்டி வச்சிடணும். அடுத்ததாக இப்போது ஓலைக்குள்ளே வைக்கும்போது பக்கத்தில் வீடியோ கொண்டு வச்சு காட்டலாம். எப்சி அக்கா ஒரு ஓலையை எடுத்துட்டாங்க. அதில் ஒரு உருண்டை கொழுக்கட்டை மாவை எடுத்து உள்ளே வச்சு நல்லா அமுக்கி விடுறாங்க. இதுக்கு மேலே இன்னொரு ஓலையை வைக்கிறாங்க. அந்த ஓலையில் உள்ள கயிறு நாரை எடுக்கிறாங்க. இதே மாதிரி சுற்றி உள்ளே சொருகி வச்சிடணும். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி இந்த கயிறை வச்சு கட்டிக்கணும். இதே மாதிரி எல்லாரும் கட்ட ஆரம்பிச்சாச்சு.
எப்போவுமே எல்லோரும் கொழுக்கட்டை மாவில் சிறுபைத்தம்பருப்பு, தேங்காய் பூ, கிறிஸ்மஸ் பழம், சீனி இவ்வளோ தான் சேர்ப்பாங்க. நான் ஆனால் நம்ம இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக பேர்த்தம்பழம் சேர்த்துருக்குறோம், நட்ஸ், கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துருக்கோம், கொல்லாங்கட்டை பருப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். எல்லோரும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டே கொழுக்கட்டை மாவை ஓலைக்குள்ளே வச்சு முடிச்சிட்டோம். அடுத்ததாக இந்த ஓலையில் வச்ச கொழுக்கட்டை மாவை வேக வைக்கலாம். அதுக்கு இதே மாதிரி ஒரு பெரிய வட்டா பாத்திரத்தை எடுத்துட்டோம். அதில் யூஸ் பண்ணாமல் இருந்த ஓலையில் கொஞ்சம் எடுத்து இதே மாதிரி இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கிடணும். கொழுக்கட்டை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொழுக்கட்டை மாவு வச்சுருந்த ஓலையை இதே மாதிரி அடுக்கி வச்சிடணும். தண்ணி ஊற்றிட்டு ஓலையை வச்சுட்டு அது மேலேயே இந்த மாவு உள்ள கொழுக்கட்டையை கொழுக்கட்டை ஓலையை அடுக்கிறோம். இதனால் அந்த தண்ணி பட்டு இந்த கொழுக்கட்டை மாவு கரைஞ்சிரும் அப்படின்னு நம்ம கவலைப்படாண்டாம். பனை ஓலையே ஒரு நல்ல ஸ்மெல் தரும். தண்ணி கொதிக்கும்போது அந்த கீழே வச்சுருக்கிற ஓலையில் உள்ள வாசமும் சேர்ந்து இந்த கொழுக்கட்டையில் ஏறி இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். கொழுக்கட்டையை அடுக்கி முடிச்சாச்சு. அடுத்ததாக மூடிடலாம். இனிமேல் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு அந்த மூடி ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் தூக்கி மேலே வச்சோம். கொழுக்கட்டை வெந்துட்டு எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து தட்டில் வச்சிடலாம். கொழுக்கட்டையை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ரெண்டு பக்கமும் கட்டி இருந்ததை மொதல் எடுத்துடலாம்.
ஓலையில் கொழுக்கட்டை ஒட்டாமல் நல்லா வந்துட்டு நல்லா வெந்திருக்குது. ஓலையில் ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும்போது சின்னதாக தான் இருந்து, இப்போ நல்லா நீளமாக வந்திருக்கு பாருங்க. இப்படி நீளமாக வந்து வேகணும். இதை எங்கள் ஊரில் வாடி வந்துட்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னொரு கொழுக்கட்டையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒட்டவே இல்லை, நல்லா அழகாக வந்துச்சு. சாப்பிட்டும் பார்த்துடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை எப்படி செய்கிறது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.